வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ பற்றி பார்க்கலாம். அதாவது வந்து முதல்ல வந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலை என்னன்னு பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் மேலும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி ஆகும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். தங்கம் விலை வந்து ரொம்ப நாள் கழித்து, நீண்ட நாள் கழித்து தொடர்ந்து வந்து இறங்கிட்டே வருது. இன்றைக்கி வந்து ஒரு கிராம், அதாவது வந்து த தங்கம் விலை எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல வந்து பியூர் கோல்டான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு கிராம் வந்து நாற்பத்தி நாலு ரூபா இன்றைக்கி ஒரே நாள் இறங்கியிருக்கு. எட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி நாலு இறங்கி இன்றைக்கி வந்து எட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டுக்கும் ஒரு சவரன் எயிட் கிராம் வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இறங்கியிருக்கு. எழுபதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இறங்கி இன்றைக்கி வந்து அறுபத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுக்கு கிடச்சிட்ருக்கு. டென் கிராம் வந்து நானூற்றி நாற்பது இறங்கி இன்றைக்கி வந்து எண்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எண்பதுக்கும், ஹண்ட்ரட் கிராம் வந்து நாலாயிரத்தி நானூறு ஒரே நாளில் இறங்கி எட்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி எட்நூறுக்கும் கிடச்சிட்ருக்கு. ஸோ வந்து இருபத்தி நாலு கேரட். அடுத்து வந்து standard gold twenty two carat gold எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து இன்றைக்கி வந்து ஒரு கிராம் வந்து நாற்பது ரூபா இறங்கியிருக்கு. எட்டாயிரத்தி ஐம்பதுலேருந்து நாற்பது இறங்கி இன்றைக்கி வந்து எட்டாயிரத்தி பத்து ரூபாய்க்கும், ஒரு சவரன் எயிட் கிராம் வந்து முந்நூற்றி இருபது இறங்கி இன்றைக்கி வந்து அறுபத்தி நாலாயிரத்தி எண்பதுக்கும், டென் கிராம் வந்து நானூறு இறங்கி இன்றைக்கி வந்து எண்பதாயிரத்தி நூறுக்கும், ஹண்ட்ரட் கிராம் வந்து நாலாயிரம் இன்றைக்கி வந்து ஒரே நாளில் இறங்கி எட்டு லட்சத்தி ஆயிரத்துக்கும் கிடச்சிட்ருக்கு. ஸோ அது வந்து தங்கத்தோட விலை. வெள்ளியோட விலை எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு எந்த மாற்றமே இல்லை. ஆனால் கிராமுக்கே வந்து ரெண்டு ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு ரீசெண்ட் டைமில். இன்றைக்கி வந்து ஒரு கிராம் வந்து நூற்றி ஆறுக்கும், ஒரு சவரனான எட்டு கிராம் வந்து எட்நூற்றி நாற்பத்தி எட்டுக்கும், பத்து கிராம் வந்து ஆயிரத்தி அறுபதுக்கும், ஹண்ட்ரட் கிராம் வந்து பத்தாயிரத்தி அறநூறுக்கும், தௌசண்ட் கிராம் வந்து ஒரு லட்சத்தி ஆறாயிரத்துக்கும் வந்து கிடச்சிட்ருக்கு. ஸோ இது வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை. மேலும் வந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலை ஏறுமா இறங்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மேலும் வந்து ஓரிரு மாதங்களுக்கு வந்து இறங்கக்கூடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. ஏன்னா வந்து யூஎஸ் மார்க்கெட்டு, இந்த டேரிஃபு இதெல்லாம் ஆல்ரெடி வந்து இந்த பதற்றமெல்லாம் ஆல்ரெடி ஓவர் ஆயிடுச்சு. எல்லா இன்வெஸ்டரும் வந்து இதை வந்து தெ தெளிவுபடுத்திக்கிட்டாங்க. ஸோ இதனால வந்து அடுத்த ஓரிரு மாதங்களில் குறையிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. ஏன்னா தங்கம் வந்து தொடர்ந்து வந்து ஏறிட்டே வந்துருச்சு. ஸோ அன்லஸ் அதாவது வந்து திடீர்னு பெரிய மாற்றம், பொலிட்டிக்கல் மாற்றம் வராத வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து கொஞ்சம் நார்மலைஸ் ஆகும். ஸோ வாங்குறவங்க அந்த நேரத்தில் வாங்கிக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து நீண்ட காலத்தில் வந்து தங்கம் வந்து என்றைக்குமே வந்து உங்களுக்கு வந்து நல்ல ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்கு. கடந்த ஒரு நாலஞ்சு வருடங்களில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே டபுளே ஆகிருக்கு. ஸோ தங்கம் வாங்குறவங்க இந்த மாதிரி குறையிற நேரத்தை இப்போ குறைய குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ மேலும் குறையும் போது சிறிது சிறிதாக நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீண்ட காலத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும்.